bible quiz Tamil யோவான் அதிகாரம் பத்து. கேள்வி ஒன்று. ஆட்டுத் தொழுவத்துக்குள் வேறு வழியாய் ஏறுகிறவன் எப்படி இருக்கிறான்? பதில்: கள்ளனும் கொள்ளைக்காரனுமாயிருக்கிறான். கேள்வி இரண்டு. வாசல் வழியாய் பிரவேசிக்கிறவனோ எப்படி இருக்கிறான்? பதில்: ஆடுகளின் மேய்ப்பனாயிருக்கிறான். கேள்வி மூன்று. ஆடுகள் யாருடைய சத்தத்துக்கு செவி கொடுக்கிறது? பதில்: மேய்ப்பனின் சத்தத்துக்கு. கேள்வி நான்கு. ஆடுகள் எதை அறிந்திருக்கிறபடியினால் அவனுக்கு பின் செல்லுகிறது? பதில்: மேய்ப்பனின் சத்தத்தை. கேள்வி ஐந்து. ஆடுகள் யாரை விட்டோடிப்போம்? பதில்: அந்நியனை. கேள்வி ஆறு. ஆடுகளுக்கு வாசல் யார்? பதில்: இயேசு. கேள்வி ஏழு. ஆடுகள் யாருக்கு செவி கொடுக்கவில்லை? பதில்: கள்ளரும் கொள்ளைக்காரரும். கேள்வி எட்டு. யார் ரட்சிக்கப்படுவான்? பதில்: இயேசுவின் வழியாய் ஒருவன் உட்பிரவேசித்தால். கேள்வி ஒன்பது. திருடன் எதற்கு வருகிறான்? பதில்: திருடவும் கொல்லவும் அழிக்கவும். கேள்வி பத்து. நல்ல மேய்ப்பன் ஆடுகளுக்காக எதை கொடுக்கிறான்? பதில்: தன் ஜீவனை. கேள்வி பதினொன்று. மேய்ப்பனாயிராதவன் எதை கண்டு ஆடுகளை விட்டு ஓடிப்போகிறான்? பதில்: ஓநாய் வருகிறதைக் கண்டு. கேள்வி பனிரெண்டு. ஆடுகளுக்காக யார் கவலைப்படான்? பதில்: கூலியாள். கேள்வி பதிமூன்று. என் ஜீவனை மறுபடியும் அடைந்து கொள்ளும்படிக்கு அதை கொடுக்கிறபடியினால் யார் என்னில் அன்பாயிருக்கிறார்?
பதில் பிதா. கேள்வி பதினான்கு, யூதர்கள் இயேசுவை குறித்து என்ன சொன்னார்கள்? பதில் இவன் பிசாசு பிடித்தவன், பைத்தியக்காரன் என்று. கேள்வி பதினைந்து, எதை பிசாசு திறக்க கூடுமா என்றார்கள்? பதில் குருடருடைய கண்களை. கேள்வி பதினாறு, தேவாலய பிரதிஷ்டை பண்டிகை எந்த காலத்தில் வந்தது? பதில் மாரிகாலம். கேள்வி பதினேழு, இயேசு தேவாலயத்தில் எங்கே உலாவிக் கொண்டிருந்தார்? பதில் சாலமோனுடைய மண்டபத்திலே. கேள்வி பதினெட்டு, இயேசுவை குறித்து யார் சாட்சி கொடுக்கிறது? பதில் அவர் செய்கிற கிரியைகளே. கேள்வி பத்தொன்பது, என் ஆடுகளுக்கு நான் எதை கொடுக்கிறேன் என்று இயேசு சொன்னார்? பதில் நித்திய ஜீவனை. கேள்வி இருபது, இயேசு யார் ஒன்றாயிருக்கிறோம் என்றார்? பதில் நானும் பிதாவும். கேள்வி இருபத்தி ஒன்று, இயேசுவின் மேல் கல்லெறியும்படி கல்லுகளை எடுத்துக்கொண்டவர்கள் யார்? பதில் யூதர்கள். கேள்வி இருபத்தி இரண்டு, எதை பெற்று கொண்டவர்களை தேவர்கள் என்று அவர் சொல்லியிருக்கிறார்? பதில் தேவ வசனத்தை. கேள்வி இருபத்தி மூன்று, இயேசு எங்கே போய் தங்கினார்? பதில் யோர்தானுக்கு அக்கரையிலே. கேள்வி இருபத்தி நான்கு, யார் ஒரு அற்புதத்தையும் செய்யவில்லை? பதில் யோவான். கேள்வி இருபத்தி ஐந்து, யாரை குறித்து யோவான் சொன்னதெல்லாம் மெய்யாயிருக்கிறது? பதில் இயேசுவை குறித்து. இந்த வீடியோ உங்களுக்கு பிரயோஜனமா இருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. God bless you.